Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். Saint John chapter seven verse thirty eight. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படட்டும். இந்த உயிர்த்தெழுந்த ஆராதனையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பட்டும். இந்த பரிசுத்த நாளிலையும் கர்த்தருடைய அன்புக்கு நம்மை தொட்டு பலப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் இதுதான் ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவை உண்டாக்குவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுக்கு முந்தின வசனம் அழகாக சொல்லுகிறது, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு நின்று சத்தமிட்டு ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால ஒரு விசேஷித்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேருவதற்கு கர்த்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். யாருக்கு தாகம் இருக்கிறதோ, எந்தெந்த விஷயங்களை தாகம் தேவைப்படுகிறதோ அந்தந்த விஷயங்களுக்கு உரியவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஒரு குழந்தை அழுவுது அப்படின்னா அந்த குழந்தை எதுக்காக அழுதுன்னு சொல்லி அந்த தாய்க்கு தெரியும், அல்லது வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அல்லது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு என்ன தேவை என்பதை அவங்களுடைய குடும்பத்தில் அவங்கள பராமரிக்கிறவங்களுக்கு தெரியும், அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களுக்கு தெரியும். அதே போல் ஒரு அனிமல்ஸை வளர்க்குறவங்களுக்கு அந்த டைமில் அது என்ன கூப்பிடுது, எதுக்கு கூப்பிடுதுன்ட்டு தெரியும். அதே போல் தான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், ஆத்துமாவில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆவியில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. சரீர பிரகாரமாக ஆசீர்வாதத்திற்கு இந்த ஆவி ஆத்துமாவும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். அதான் இயேசப்பா சொல்லுகிறார். வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தினுடைய நதிகள் ஓடும் சொல்லுகிறான். இந்த விஷயத்தில் பார்க்கும்போது ஏசப்படத்தில் யார் விசுவாசமாக இருக்கிறார்கள்? இன்றைக்கி சபையில் விசுவாசமாக இருக்கிறாங்க, ஊழியர்கிட்ட விசுவாசமாக இருக்கிறாங்க, பிடித்த ஊழியக்கார்ட்ட விசுவாசமாக இருக்கிறாங்க. ஆனால் ஏசப்பாட்ட விசுவாசமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. வேலையில் இருக்கிறவங்கள்ட்ட விசுவாசமாக இருப்பாங்க, அவங்க செய்கிற வேலைக்கு விசுவாசமாக இருப்பாங்க, மொபைலுக்கு விசுவாசமாக இருப்பாங்க, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. ஆனால் ஏசப்பாட்ட விசுவாசமாக இருக்கிறாங்கன்னா அது கிடையாது. இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன், அந்த விசுவாசத்தின் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற எவனும் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தினுடைய நதிகள் ஓடுமா. ஒரு நதி தோன்றி நான்கு பெரிய ஆறாச்சு ஏதேன் தோட்டத்தில். நம்முடைய உள்ளத்தில் கிறிஸ்து வந்தால் ஜீவத்தோட நதிகள் ஓடுமா? ஒரு நதிக்கே நாலு ஆறு வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஜீவத்தினுடைய நதிகள் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள் நம்முடைய உள்ளத்தில். விசுவாசம் தாங்க வேணும். விசுவாசத்தை இழந்துடாதீங்க, விசுவாசத்தை விட்டு விடாதீங்க, விசுவாசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். கர்த்தருடைய உன்னதமான ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில் நிரம்புவதற்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக. இயேசப்புடைய பாசத்துலேயும் நேசத்துலேயும் நாம் இருந்தால் மட்டும்தான் விசுவாசம் பெருகும். உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கும்போது நமக்குள்ள விசுவாசம் பெருகாது. அந்த விசுவாசத்தில் நான் குறைவாக இருக்கிறேன் அப்படின்னா விசுவாசிக்கிறவர்களோட நான் என் நேரத்தை செலவு பண்ணணும். விசுவாசிகளோட நேரத்தை செலவு பண்ணும்போது ஒன்றும் கிடையாது. எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசத்தில் உறுதியாக இருங்க. இயேசுடைய அன்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஆண்டவருடைய நாமத்தை நிமித்தமாய் ஜீவத்தினுள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னால் ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதனால் ஆசிரியத்தை கற்றுக் கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். இறக்கமாட்ட ஆசிரியத்தை பெரிய ஆட்சியும் கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.